காதலனுக்கு ஜூஸில் விஷம் வைத்து காதலனை கொலை செய்த காதலி Greeshma சிக்கியது எப்படி? Greeshmaவை சந்தித்து வந்த பிறகு Sharon Raj உடலில் ஏற்பட்ட பயங்கர மாற்றம். Sharon Raj இயற்கைக்கு மாறான மரணம் என வழக்கு பதிவு செய்த பின்னர் நடந்த மெகா ட்விஸ்ட். ஆயுர்வேத கஷாயம் என்று கூறி Greeshma கொடுத்த கொடிய விஷம். காதலியின் கொடூர சதித்திட்டத்தை போலீசார் கண்டுபிடித்தது எப்படி? கன்னியாகுமரி மாவட்டம் பாறசாலை மூரியன்கரையை சேர்ந்தவங்க தான் Sharon Raj. BSc radiology படிச்சுட்டு வந்திருக்காரு. இவருக்கும் களியக்காவிளை அருகே இருக்கிற Greeshma அப்படின்றவங்களுக்கும் காதல் இருந்துட்டு வந்திருக்குது. இந்த நிலையில தான் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி Greeshma வீட்டிற்கு தன்னோட நண்பரோட Sharon Raj சென்றிருக்காரு. நண்பர் வெளியே நின்று கொண்டிருக்க ஷாரன் மட்டும் காதலோட வீட்டுக்குள்ள போயிருக்காரு. சிறிது நேரம் கழித்து வெளியே வந்த ஷாரன் நண்பரோட சேர்ந்து வீட்டுக்கு புறப்பட்டிருக்காரு. அப்போ கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரு. காதலி Greeshma வீட்டுலதான் கஷாயம் குளிர்பானம் குடிச்சதாகவும் அதுல இருந்துதான் வயிறு வலிக்க தொடங்கியதாகவும் அவரு மருத்துவர்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து ஷாரனோட உடல்நிலை ரொம்பவே மோசம் அடைந்துச்சு. கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அவர் உயிரிழந்தாரு. மருத்துவமனையில ஷாரன் ராஜுக்கு எடுத்த ரத்த மாதிரிகள்ல அவரோட ரத்தத்துல விஷம் கலந்திருக்கிறது தெரிய வந்துச்சு. அதாவது மருத்துவமனையில Sharon Raj இறந்ததுக்கு அப்புறமா போலீசார் முதல்ல இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு தான் வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஆனா ஷாரன் மாஜிஸ்ட்ரேட் கிட்ட அளித்த மரண வாக்குமூலத்துல ஒரு விஷயத்தை அவரு தெரிவிச்சிருந்திருக்காரு. அதாவது Greeshma தனக்கு ஆயுர்வேத கஷாயம் அப்படின்னு சொல்லி ஜூஸ் ஒண்ணு கொடுத்திருக்கிறதாகவும் அதை குடிச்சதுக்கு அப்புறமா தான் உடல்நிலை பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஆனா காதலி மீது எனக்கு சந்தேகம் எதுவும் இல்ல, அவங்க என்ன கொல்லணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்திருக்காரு. அதே மாதிரி Greeshmaவை சந்திச்சு விட்டு வீடு வரும்போதெல்லாம் Sharon Raj ரொம்பவே சோர்வாக இருப்பாரு அப்படின்னும் அவரோட பெற்றோர் போலீசார் கிட்ட தெரிவிச்சதோட காதலி Greeshma மேல சந்தேகம் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதை அடுத்துதான் வழக்கு பாறசாலை போலீசார் கிட்ட இருந்து குற்றப்பிரிவு போலீசுக்கு மாற்றம் செய்யப்பட்டு காதலி Greeshmaவை பிடித்து விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ Greeshma போலீசாரை ஏமாற்ற முயற்சி பண்ணாங்க. அதாவது கஷாயம் அப்படின்னு வழங்கப்பட்ட ஜூஸ் Sharon Raj மட்டும் குடிக்கல, அவங்க குடிச்ச அதே நாள்ல இன்னொரு ஆட்டோ டிரைவரும் குடிச்சாங்க. ஆனா அவர் உடல்நலம் நல்லா தான் இருக்காரு, அதோட நான் அவருக்கு விஷத்தை கொடுக்கல, டாக்டர் பரிந்துரையின் பேர்ல முதுகு வலிக்கான ஆயுர்வேத கஷாய ஜூஸ் தான் வாங்கி கொடுத்தேன். கஷாயம் வாங்கிய கடையோட முகவரியை கேட்கும் பொழுது அந்த கடை இப்போ வேற இடத்துக்கு மாத்தப்பட்டிருக்குது, அந்த கடையோட புதிய முகவரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க கூறின டாக்டர் ஒருத்தவங்க கிட்ட கேட்டதுக்கு Greeshmaவுக்கு தான் எந்த மருந்தும் கஷாயமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிருக்காரு. இதையடுத்து போலீசார் Greeshma கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்ட பொழுதுதான் தன்னோட குற்றத்தை அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதாவது கஷாயம் அப்படின்ற பெயர்ல ஜூஸ்ல ஸ்லோ பாய்சனை கலந்து கொடுத்ததா அவங்க வாக்குமூலம் அளித்திருக்காங்க. அதே மாதிரி உடந்தையா இருந்த தாய் மாமார் நிர்மல் குமாரும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. இதையடுத்துதான் இந்த வழக்குல Greeshma கொலை செய்ததற்கான ஆதாரங்களை போலீசார் சமர்ப்பித்த பிறகு குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளித்து தூக்கு தண்டனையும் இப்போ அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது.